ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உங்கள் சேனல் உங்களால் நான். அப்படித்தானே? எல்லாமே சிம்பிள் தான், ஆனால் எனக்கு தான். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உங்கள் சேனல் உங்களால் நான். அப்படித்தானே? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது என்ன வீடியோன்னு உங்களுக்கு பாதி புரிஞ்சிருப்பீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு குட் நியூஸ், உங்களுக்கும் எனக்கும் நம்ம சேனலுக்கும் சொல்கிறேன். ஏற்கனவே வந்து மானிட்டேஷன் ப்ராசஸில் நான் ஒரு தப்பு பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணி உங்ககிட்ட பேசியிருந்தேன். அந்த மானிட்டேஷன் ப்ராசஸ் இவ்வளோ நாளாக போயிருக்கு. அதான் ரீ அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்களா, ரீ அப்ளை பண்ணி மானிட்டேஷன் நம்ம சேனலுக்கு கிடச்சாச்சு, வாங்கியாச்சு, கிடச்சிச்சு. ஐடி வெரிஃபிகேஷன் முடித்தாச்சு. அப்புறமா வந்து பின் நம்பர், இதில் எல்லாத்தையும் நான் எதுவுமே எனக்கு வந்து ஈஸியாக கிடைக்கவே இல்லை. நான் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ மேலும் மேலும் வந்து எனக்கு வந்து தலைவலி, அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுமே எனக்கு கிடச்சிச்சு. எதுவுமே யூடியூப்பை பொறுத்தவரை எனக்கு ஈஸியாக எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய விஷயங்கள் எனக்கு ஃபேமிலியில் கூட ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நடந்துடும். ஒரு இது விஷயம் யோசிக்கிறேன், நடக்கணும்னு நினச்சேன்னா அது ஒரு பாதியாவது எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷப்பட்டுப்பேன். ஆனால் யூடியூப் அப்படி இல்லவே இல்லை. அதான் மானிட்டேஷன் நானாக அது பண்ணேன்னா அது கிடைக்கவே ரீ அப்ளை ரெண்டாவது செகண்ட் ஆப்ஷன் தான். ஐடி வெரிஃபிகேஷன் அதுவும் அதே மாதிரி தான். பின் நம்பர் படாத பாடுபட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பின் நம்பர் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிருன்னு தான் சொல்கிறாங்க. கரெக்டான அட்ரஸ் கொடுங்க, கரெக்டாக கிடைக்கும் அப்படி சொல்கிறாங்க. நான் கரெக்டான அட்ரஸ் கொடுத்தோம், எல்லாமே கரெக்டாக கொடுத்தோம். நான் எல்லாமே கரெக்டாக நான் தான் ஒரு அக்கா கிட்ட கொடுத்து தான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் கரெக்டாக கொடுத்தோம், எனக்கு வரலை. என் வீட்டுக்கே வரல, என் வீட்டுக்கு வரல, என் கைக்கு கிடைக்கவே இல்லை. அது ஏன்னு சொல்லி அந்த காரணத்தை சொல்கிறேன். நீங்கள் யாரும் அந்த தப்பை பண்ணாதீங்க. பின் நம்பர் போட்டு ஆறே நாள் தானா, ஆறாவது நாள் வந்து வீட்டுக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளே போஸ்ட் ஆஃபீஸ் போய் கேட்டுறணும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி பொங்கல் லீவுலாம் இருக்குன்றதுனால பொங்கல் கழித்து பார்க்கலாம். ஏன்னா பொங்கலுக்கு கொஞ்சம் முன்னால் அப்ளை பண்ணியிருந்தோம். தான் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஏழு அந்த மாதிரி டைமில் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். பின்னுக்கு இது பண்ணி அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு கொடுத்துருந்தோம். அது என்னாச்சு, வந்துடும் வந்துடும் நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், வரல வீட்டுக்கு. அது மெயின் காரணம் என்னன்னா, என்னோட என்னோட அக்கௌண்ட்டா இல்லை யாரோடைய நம்மளுடைய இது கொடுத்துருக்குறோமோ அவங்களுடைய பேருக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வரும் வீட்டுக்கு. அந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டை சுற்றி நாலு பேருக்கு நம்மளுடைய பேர் தெரிஞ்சிருக்கணும் மெயின். அது கரெக்டாக நான் இருக்கிற ஏரியா எப்படின்னா ரொம்ப காடு, ரொம்ப கிராமம் வீடு. இப்போ நான் எங்கள் வீடு இருக்குன்னா ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வந்து இன்னொருத்தவங்களுடைய வீடே. அப்படி இருக்கிறப்போ பேர் கொஞ்சம் எப்போவா தானே பேசிப்போம், அவங்க எல்லாம் வேலைக்கு போகிறவங்க அப்படின்றப்ப தெரியல. என்னோடய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்படியே தெரிஞ்சாலும் மு ஃபுல்லு ஃபுல் நேம் முழு பேர் தெரிகிற மாதிரி எல்லார்கிட்டேயும் சொல்லுங்கள். நான் பண்ண பெரிய தப்பு, என்னோடய ஹஸ்பண்ட் பேரில் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து இங்கே வந்து நான் இருக்கிற ஏரியாவில் சிவா அப்படி சொன்னால் தான் தெரியும். ஆனால் அவங்களோட நேம் வந்து சிவராமலிங்கம். என்ன ஆயிருக்குதுன்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஆறாவது நாளே நான் ரெய்ஸ் பின்னு கொடுத்து, அதான் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்து ஆறாவது நாளே வந்திருந்துருக்குறாங்க. இந்த விவரம் எல்லாம் எனக்கு எப்போ தெரிய வருதுன்னா நேற்று தான். ம் அது வந்திருக்குது. யாருமே வந்து சிவராமலிங்கம்மா அப்படின்னா யாருன்னே தெரியாதே அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ரிட்டன் போயிருக்குது. நேற்று கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தவங்க என்கிட்ட இவ்வளவும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வரலன்னொன்னே பொங்கல் கழித்து நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டோம். போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு கேட்டப்போ இது மாதிரி சிவராமலிங்கம் கூகுள் ஆட்சன்லேருந்து வ வந்துருச்சான்னு கேட்டோம். அவங்க உடனே சொல்லிட்டாங்க வந்தது, நீங்கள் அட்ரஸை வந்து கரெக்டாக கொடுக்கலன்ற மாதிரி எங்களை சொல்லி நாங்கள் ரிட்டன் அனுப்பிச்சிட்டோம் அப்படி சொல்லிட்டாங்க. காரணம் பார்த்தா பேரில் தான் மிஸ்டேக் இருந்திருக்குது. பேரில் தான் வந்து அதான் இங்கே தெரியாமல் இருந்திருக்கு இல்லையா, அதுதான் சின்ன ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அவங்க அதனால தான் பேர் யாருமே இங்கே இல்லை போல் சிவராமலிங்கம்னு அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சிவான்னு சொல்லி கேட்டிருந்தா கூட ஓ சிவானா கொஞ்சமாவது யோசிச்சிருப்பாங்க. ஃபுல் பேர் யாருக்குமே தெரியாது. அதனால் ஷார்ட் நேம் இருந்தாலும் ஃபுல் பேர் எல்லாருக்கும் சொல்லிடுங்க. அங்கே அது மாதிரி சொன்னாங்களா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்பவே அலைஞ்சேன். பத்து நாளாக அலைஞ்சேன். போஸ்ட் ஆஃபீஸ் வந்து தினம் போய்கிட்டு இருந்தேன். போன வாரம் சனிக்கிழமை கூட எனக்கு அவ்வளோ ஜுரம். ஜுரத்துலேயும் போயிட்டு சரி இதை விட்டுறக்கூடாது நம்ம வந்து அப்படி சொல்லி போயிட்டு வரல. ஏன்னா ரீசன் பின் கொடுத்துட்டோம். கொடுத்து போன வாரம் திங்கக்கிழமை கொடுத்தோம். கொடுத்தா அக்கா சொல்லியிருந்தாங்க அஞ்சு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் போயிட்டு தானே ஒன்று கேளுங்க, இல்லை ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க பாருங்கன்ட்டாங்க. ஏன்னா இது செகண்ட் அட்டம் நம்மளுக்கு அப்படின்ட்டாங்க. நானும் சரி ஜுரத்தெல்லாம் பார்க்காம போய் அலைஞ்சி கேட்டால் வரலன்ட்டாங்க. அப்புறம் நேற்று நான் தான் நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். சப்போஸ் தயவு செஞ்சு வந்தால் கால் பண்ணுங்கள், அப்படியே உங்களுக்கு கால் பண்ண முடியலன்னா கூட அமுச்சிடாதீங்க, நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன், அமுச்சிடாதீங்க அப்படி சொல்லிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து நேற்று வந்து நான் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வந்திருந்தேன் என்னோடய நம்பரோட. அதை வந்து நல்லா அவங்க பத்திரமா போஸ்ட் ஆஃபீஸில் எனக்கு வந்த கொரியரில் அவங்களே பின் அடித்து அந்த நம்பரை வச்சு எனக்கு உடனே கால் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி எங்கே இருக்குமா வீடு அப்படி சொல்லி அவங்க வந்தது இல்லாத உங்கள் வீடு எங்கே இருக்குது, உங்கள் வீட்டு பின்னால் வேற நான் வந்து கேட்டேன், உங்களை யாருக்குமே தெரியல, நீங்கள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கீங்கன்னு. அவங்க போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க கரெக்டாக வீடெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் என் கையில் கொடுத்து சைன் வாங்கிட்டு போனாங்க. இப்போ என்ன கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பின் நம்பர் வீட்டுக்கே வந்துடுச்சு. நான் அதை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன், அதுதான் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாமே ஈஸியாக தான் கிடச்சிரும் போல். ஆனாலும் எனக்கு யூடியூப்பில் என் நேரமோ என்னவோ தெரியலை, அவ்வளோ கஷ்டப்பட்டு பிறகு தான் என் கைக்கு இதோ கிடச்சிருக்கு. இது உள்ள பின் நம்பர் இருக்குதான். இது வந்து பர்சனல், காட்டக்கூடாதான், வெளியில் வந்து காட்டக்கூடாது. அதனால் நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து பிரித்து காட்ட முடியாது. ஓகேங்களா? சாரி, பார்த்துக்கோங்க. உங்களால் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசுன்னு தான் சொல்லுவேன். சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரே ஒரு வெரிஃபிகேஷன் மட்டும்தான் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இதை கையில் வச்சுருக்கிறப்போ. நிறைய நாள் யோசிப்பேன், நம்மளும் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதெல்லாம் கையில் வாங்குறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கவே இல்லைங்க. அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நான்லாம் மானிட்டேஷனை கேன்சல் பண்ணிட்டு ஒரு மாதமாக எனக்கு சாப்பாடே இறங்கலை. நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, நம்ம கையினால் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதமாக எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா இதில் வந்து யூடியூப் வந்து அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த மானிட்டேஷனே வாங்குகிறோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வாங்கிடலாம், நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வாங்க தெரியும், சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அது எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஏற்றி கொண்டு வந்திருப்போன்ட்டு. அதையும் தாண்டி வந்த லெவல் இது. இதுலேயும் வந்து எனக்கு எல்லாமே டபுள் வேலை தான் வச்சுது. எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி தான். ஐடி வெரிஃபிகேஷன்லாம் ஐடி வெரிஃபிகேஷன் எனக்கு எடுத்துக்கவே இல்லை, ரொம்ப நாள் இருந்தது. ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் எனக்கு அக்காவே பண்ணி கொடுத்தாங்க. அவங்களே ஐடி வாங்கி ஐடி வெரிஃபிகேஷனை பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. அப்படி ஒன்று ஒன்று கிடச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதனால் யாரும் வந்து நம்மளால் ஒன்றுமே முடியாது, யூடியூப்பில் இவ்வளோ தான் இவ்வளோ கஷ்டம் இருக்குதான்னு நினச்சி பின் வாங்கிட்டோம்னா நம்ம என்ன என்ன ஆகும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். யாருமே பின் வாங்காதீங்க. உங்களோட என்ன சொல்கிறது, உங்களுடைய எஃபெக்டை போடுங்க யூடியூப்பில். கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நான் வந்து தான் இதை என் கைக்கு நான் வாங்கியிருக்கேன். அவ்வளோ ஈஸியாக வாங்கலை, ஓகேங்களா? அதனால் யாரும் வந்து யூடியூப்னா ரொம்ப பயம் அப்படின்னு நான் சொல்லலை. என் எனக்கு என்ன மாதிரி சேனலுக்கு எனக்கு கஷ்டப்பட்டு வாங்கினேன் நான், அதனால் சொல்கிறேன். பெரிய பெரிய சேனலு எவ்வளோ அவங்களாம் வந்து ஈஸியாகவே இது பண்ணுறாங்க. அது வேறு, நம்ம வேறு இல்லையா? இப்போ தான் வளர்ந்து வர்ற சேனல், அதனால் நம்ம வேறு தான்.
பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, யாருமே வந்து விடாமுயற்சி பண்ணுங்க. எதுலனாலும் தோல்வி வரதான் செய்யும். அது ஒன்று விட்டுறாதீங்க, பின்வாங்காதீங்க. அடுத்த அடி மறுபடியும் எடுத்து வைங்க, துணிஞ்சு நின்று. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், என்ன மாதிரியே உங்களுக்கும். அதனால் வந்து பயப்படாதீங்க. என்னை விட சின்ன சேனல் இருப்பீங்க இல்லையா, அவங்க இப்போ தான் மானிட்டேஷனுக்கான இது ப்ராசஸில் இருப்பீங்களா, அவங்க யாருமே பயப்படாதீங்க. எல்லாமே சிம்பிள் தான். ஆனால் எனக்கு தான். ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.